அடிஜாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படிங்கிற மாதிரி நான் அடிச்ச மணி கடவுளுக்கு கேட்டுருச்சோ இல்லையோ பிசிசிக்கு கேட்டுச்சுரா அப்படிங்கிற மாதிரி அடிச்சு பொழந்த பொழையில பாத்தீங்கன்னா சுப்மன் கில்லே டிராப் பண்ணிட்டாங்க. வைஸ் கேப்டனா போட்டாதான்டா உள்ள சேர்ப்பீங்க, இன்னும் டிராப்பே பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு இப்படி ஒரு ஹார்ஷான முடிவு, செல்ல பிள்ளையை எப்படி டிராப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே ஆச்சரியமாவே இருக்கு. ஃபைனலி வேர்ல்டு கப்ல வந்து சஞ்சு வந்து சம்பவம் பண்ண போறாரு. ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு இரநூறு அகை மேல வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து ரன் அடிச்சாங்க. அவங்களுக்கு தெரியும் சுப்மன் கில் ஏதோ ஓப்பனிங் வந்து வேர்ல்டு கப்பு கூட்டோம்னு வச்சுக்க ஊரே சேர்ந்தே கல் விட்டு அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க நல்லாவே தெரியும். நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருந்துச்சு, நீங்க மட்டும் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணுங்கடா, நானே பதினஞ்சு வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணி உட்காந்துருந்தேன். ஆனா ஸ்குவாடை பார்க்கும்போது எனக்குமே ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா வந்து ஸ்குவாடு வேற லெவல்ல இருக்கு. கப்பை எடுத்து வைங்க ராஜேந்தர், அடிக்கிறதுக்காக வந்து இந்தியா வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சரியான ஸ்குவாடு. என்னோட பிளேயிங் லெவன் என்னவா இருக்கும் அதே மாதிரிதான் இந்தியாவோட பிளேயிங் லெவன் இருக்கும். முதல் முறையாக நான் சொல்ற பிளேயிங் லெவன் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு இருக்க போகுது. அதுதான் எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எப்போதும் நம்ம ஒரு நான் ஒரு பிளேயிங் லெவன் சொல்லுவேன், இவங்களோட பிளேயிங் லெவன் சொல்லிட்டு நான் கரெக்டா சொல்லிடுவேன், அந்த பிளேயிங் லெவனோட தான் போவாங்க. எப்படி இருக்க போகுது எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணவே மாட்டீங்க. லைக் பண்ணாதான் அந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். லைக் பண்ணிட்டு பாருங்க, ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அந்த கோல்டு சில்வர் பிளே பட்டன் என்னாச்சுன்னே தெரில, வந்துருச்சுன்னு காமிக்குது, ஆனா இன்ன வரைக்கும் வரவே இல்லை. ரொம்பவே மனசு கஷ்டமா இருக்கு. நான் ரெண்டரை வருஷம் என்னோட உழைப்பு அது அது இன்னும் வரவே இல்லை, ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நாலாம் தேதி வந்துருச்சுன்னு காமிக்குது, ஆனா இன்ன வரைக்கும் என் கைக்கு வந்து சேரவே இல்லை. எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. சரி, ப்ரே பண்ணுங்க, கண்டிப்பா எனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸ்குவாடை ஃபர்ஸ்ட் நான் அனௌன்ஸ் பண்ணிடுறேன், அதுக்கப்புறமேட்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்றேன். சூரியகுமார் பார்த்தீங்கன்னா கேப்டனு, அபிஷேக் சர்மா விக்கெட் கீப்பரா சஞ்சு சாம்சன், திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே, அக்ஷர் பட்டேல் வைஸ் கேப்டன். இதை பத்தி நம்ம லேட்டரா பேசுவோம். ரிங்கு சிங், அப்புறமேட்டு ஜஸ்பிரித் பும்ரா, ஹர்ஷித் ராணா, ஹர்ஷ்தீப் சிங், அப்புறமேட்டு குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, வாஷிங்டன் சுந்தர். ஃபைனலி ஃபைனலி பார்த்தீங்கன்னா இஷான் கிஷனை வந்து ஏன்டா சையது முஸ்தாக் அலியில ஒரு டீமே ஃபைனல் கூட்டு போய் ஹண்ட்ரட்லாம் அடிச்சு டோர்னமெண்ட்டே நான் தான் ஹையஸ்ட் ரன்னு, என்னை விட்டுட்டு நீ போயிருவீங்களா அப்படின்ற மாதிரி கண்டிப்பா சூப்பரான பர்ஃபார்மன்ஸு. காவியாக்கா, உங்களை நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்குக்கா. இஷான் கிஷன் அடிக்கிறாப்புல, அபிஷேக் சர்மா அடிக்கிறாப்புல, இந்த தடவை அசுர வேட்டை தான் போல இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்க டீமை பொறுத்தளவு. சரி, அதெல்லாம் நல்ல நல்ல வீடியோ லேட்டராகவே நம்ம பார்க்கலாம். ஸ்குவாடை பொறுத்தளவு இப்படிதான் இருக்கு. நம்மளுக்கு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னும் ஒரு இப்போ ஒரு பத்து நாள் இருபது நாள் பிரேக், அதுக்கப்புறம் வந்து பதினொன்னாம் தேதி ஜனவரி பதினொன்னு தான் நினைக்கிறேன். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து நியூசிலாந்துக்கு எதிராக வந்து ஒன் டே சீரியஸ், அப்புறமேட்டு அது ஒரு சீரியஸ் டி டுவெண்ட்டி அந்த மாதிரி போக இருக்கு. அப்படி பார்க்கும்போது பிப்ரவரி தான் வந்து ஏழாம் தேதி தான் வந்து வேர்ல்டு கப் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் ஒரு மாசம் வந்து பிரேக் இருக்கு. அதாவது இப்போ ஒரு இருபது நாள் பிரேக் இருக்கு. அதுங்களே இன்ஜுரி இருந்தாலும் வந்து சுப்மன் கில்லுக்கு அந்த அளவு இன்ஜுரி இல்லை, சரியாயிருவாரு. அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி கண்டிப்பா நீங்க காய் நகர்த்துறது என்னன்னா, வைஸ் கேப்டனா போட்டு கண்டிப்பா சுப்மன் கில்ல டீமுக்குள்ள கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா இவங்க ஒரு கணக்கு போட்டா கடவுள் ஒரு கணக்கு போடுவார்ல. கடைசி மேட்ச் வந்து டி டுவெண்ட்டில அவருக்கு வந்து இன்ஜுரி ஆகுது, அவரால் விளையாட முடியாம போகுது. அதுல சஞ்சுவை உள்ள இறக்குறாங்க. நான் நினைச்சது சஞ்சு வந்து ஒரு ஃபிஃப்டி போடலாட்டியும் நூறு போடலாட்டியும் மனசுக்குள்ள நூறு போடணும் ஃபிஃப்டி போடணும்னு இருந்துச்சு. ஆனால் போடலாட்டியும் ஸ்ட்ரைக் ரேட் வந்து வேற லெவலில் இரநூறு ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடணும், சிக்ஸ் டு ஃபோர்மா அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரன் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தேன். வேற லெவல் பார்ட்னர்ஷிப். அவரும் சரி அபிஷேக் சர்மா ரெண்டு பேரும் தரமான பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. வேற மாதிரி ரன்னிஸ்ட் வந்து சூப்பரா அடிச்சாங்க. ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணி இங்கிட்டு இவர் சிக்ஸ் அடிக்கிறாரு, அங்கிட்டு அங்கிட்டு சஞ்சு சிக்ஸ் அடிக்கிறாரு, வேற மாதிரி பண்ணிட்டு அப்பே நினைச்சேன் சுப்மன் கில் மனசுல ஓடிட்டு இருக்கும், அவளா நம்மளுக்கு ஓலா வச்சு விட்டான் போல இருக்கு. கௌதம் கம்பீர் ஐயோ இவன் இவன் சும்மா இறக்கி டக்கு விட்டா இவன் என்னடா இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கான், யாரா அவன் அவனை அவுட் ஆகல அவுட் ஆகலன்னு அவன் கத்திக்கிட்டு இருக்கான் நம்மளுக்கு கேட்டுச்சு. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணி விட்டாரு அப்படின்னு சொல்லலாம். சப்போஸ் இந்த நேரத்துல வந்து சுப்மன் கில்ல டீமுக்குள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு இது சஞ்சு நீ பேருக்கு தான் வச்சிருக்க, பிரச்சனை கிடையாது, சுப்மன் கில் நீ வைஸ் கேப்டனா போட்டு அவர் தான் நீ வேர்ல்டு கப்ல ஆட வைப்ப அப்படின்னு சொல்லி நம்ம நல்லாவே தெரியும். ஆனா அதை வந்து பண்ணவே இல்லை. டீம் வேர்ல்டு கப்பு ரொம்ப இம்பார்ட்டன்டானது. சூரியகுமார் என்னதான் ஃபெயில் ஆனாலும் கேப்டன்ஷிப் நல்லா பண்றாரு, அந்த ஒரு டிக் போயிருது. ஆனா சுப்மன் கில்லை பொறுத்தளவு இருபது மேட்சுக்கு மேல வந்து தொடர்ந்து ஃபெயிலியர் ஆகுறாரு. ஒரு அரை சதம் கூட இல்லை, ரொம்ப லோ ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடிட்டு இருக்காரு. இதுதான் சரியான நேரம். அந்த பயலுக்கு வயசு இருக்கு, கரெக்டா இதுக்கப்புறம் கம்பேக் கொடுத்து வரலாம். ஐபிஎல் இருக்கு, ரெண்டு மாசம் நீங்க ப்ரூவ் பண்ணிட்டு கூட வரலாம். ஆனா வேர்ல்டு கப்புங்கிறது விட்டாங்க அப்படின்னா வச்சு செஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அஜித் அகர்கரா இருக்கட்டும், கௌதம் கம்பீர் எல்லாம் சேர்ந்து கரெக்டான முடிவை வந்து இந்த இடத்துல எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னோட பிளேயிங் லெவனை வந்து நான் சொல்லிடுறேன், ஒரு சில சேஞ்சஸ் இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான். அக்ஷர் பட்டேல் விஷயத்துக்கு வரேன். அவர் நல்லா விளையாடுறாரு. எனக்கு என்ன கடுப்பு அப்படின்னா வேர்ல்டு கப்லையும் போயிட்டு இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா இன்னுமே நம்மளுக்கு கடுப்போம். ஃபைனலா வந்து சஞ்சு ஓப்பன் பண்ண போறாரு, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. ஆனா இவங்க திரும்பி கொண்டு வந்து ஒன் டவுனை கொண்டு வந்து அக்ஷர் பட்டேல் இறக்குவாங்க, ஒன் டவுனை கொண்டு வந்து ஹர்ஷித் ராணா இறக்குவாங்க. அது மட்டும்தான் நம்மளுக்கு கடுப்பா இருக்கும். மற்றபடி டீம் வந்து செட்டில்டா தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னோட ஸ்குவாடை பொறுத்தளவு நான் அக்ஷர் பட்டேல எடுக்கவே மாட்டேன், எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு தான் தோணுது. ஆனால் இவங்க வைஸ் கேப்டனா இவங்க அதெல்லாம் எடுப்பானுங்க. என்னோட ஸ்குவாடை சொல்லிடுறேன், அதுக்கப்புறமேட்டு இவங்களோட ஸ்குவாட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா அண்ட் சஞ்சு சாம்சன் ஒரு டெட்லி காம்போ அப்படின்னே சொல்லுவேன். வேற மாதிரி ரன் அடிக்க போறாங்க. ஒன் டவுன் வந்து திலக் வர்மா ப்ரூவ் பண்ணியிருக்காரு, நிறைய வாட்டி ரன்னையுமே அடிச்சிருக்காரு திலக் வர்மா. அப்புறமேட்டு சூரியகுமார் யாதவ், சிவம் தூபே, ஹர்திக் பாண்டியா, இந்த ஆறு பேரும் தரமான பேட்டிங் பண்ணிட்டாங்க அப்படின்னாவே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதன் பிறகு நான் ரிங்கு சிங் எடுத்துவேன், ஒரு ஹிட்டர் தேவைன்னு சொல்லிட்டு ரிங்கு சிங் எடுத்து போட்டுருவேன். இந்த இடத்தெல்லாம் இவங்க மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அக்ஷர் பட்டேல் மேபி கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ், ஜஸ்பிரித் பும்ரா, ஹர்ஷ்தீப் சிங், பதினோரு பேர் பார்த்தீங்கன்னா செட்டில்டா இருக்கு. இந்த டீமோட போனாவே நல்லா இருக்கும். ஸ்பின்னுக்கு ஸ்பின்னும் ஆச்சு, வந்து சிவம் துபேட்ட ஒரு ரெண்டு மூணு ஓவர் வாங்கிக்கலாம், ஹர்திக் பாண்டியாட்ட ரெண்டு ஓவர் வாங்கிக்கலாம், பூம்ரா நாலு ஓவர், ஹர்ஷ்தீப் சிங் நாலு ஓவர், அந்த மாதிரி உங்களுக்கு சாலிடா வந்து டீம் இருக்கு. ஆனா இவங்களோட சேஞ்சஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரிங்கு சிங் வந்து டிராப் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் வந்து உள்ள கொண்டு வருவாங்க. எனக்கு இன்னொரு ஒரு காம்பினேஷனோடயும் போவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டுமே இருக்கு. டவுட் மட்டும்தான். ஓப்பனிங்ல மேபி வந்து இஷான் கிஷனையும் அபிஷேக் சர்மா ரெண்டு யங்ஸ்டர்ஸையுமே இறக்கி நம்ம ஒண்ணு பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிட்ல வந்து பாத்தீங்கன்னா இவரை வந்து சஞ்சு சாம்சனை இறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஜித்தேஷ் சர்மா இல்லை, அவங்க வந்து டிராப் பண்ணிட்டாங்க. அதனால மேபி வந்து இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்லையும் செய்யறதுக்கான வாய்ப்புமே அதிகமா இருக்கு. ஆனா கோர் டீம் என்னவோ பாத்தீங்கன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங் சஞ்சு இறக்குறது வந்து பெட்டராகவே இருக்கும். பேக்கப்க்கு வேணா இஷான் கிஷனை வந்து நீங்க வச்சுக்கலாம், நல்லா பண்ணுவாரு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அவர் பேக்கப் வச்சுக்கலாம், நல்லாவே இருக்கும். ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர் இருக்காரு, இவர்கிட்ட ஹர்திக் பாண்டியாட்டையும் நீங்க ஓவர் வாங்கிக்கலாம், சிவம் துபேட்டையும் நீங்க ஓவர் வாங்கிக்கலாம். அப்படிங்கும் போது ரெண்டு உங்களுக்கு ஸ்பின்னர்ஸ் இருக்காரு, அவங்கள்ட்டையும் நீங்க நாலு நாலு ஓவர் வாங்கிக்கலாம். இதுல அபிஷேக் சர்மாவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓவர் போடுவாரு, திலக் வர்மாவும் ஓவர் போடுவாரு. உங்களுக்கு பேட்டிங் நல்லா பண்ணக்கூடியவர் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து அந்த இடத்துல வாஷிங்டன் சுந்தரையும் கொண்டு வரலாம். பவுலிங்கும் வந்து ஸ்பின்னு நல்லா போடுவார். அவரை நீங்க டிராப் பண்ணிவிட்டு நீங்க அக்ஷர் படேல கொண்டு வரீங்க அப்படின்னா எனக்கு என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. கண்டிப்பா அவருக்கு பதிலாக அந்த இடத்துல ஒரு பேட்டிங் பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய நல்ல இடத்துல வந்து நான் ரிங்கு சிங்கை தான் பார்ப்பேன். கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு ஹிட்டரா இருப்பாரு. ஆனா நீங்க வந்து எந்த ஆர்டர்ல வந்து நீங்க அக்ஷர் படேல கொண்டு வருவீங்கன்னு நல்லாவே தெரியும். ஒன் டவுன் இறக்குவீங்க, த்ரீ டவுன் இறக்குவீங்க, மாத்தி மாத்தி ரொட்டேட் பண்ணிட்டு எல்லாத்தையும் குழப்பி விட்டு ஒரு அடி அடி அடிப்பேன். அது மட்டும்தான் கடுப்பா இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்குவாடோட இந்தியா போனா நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய ஸ்குவாடை வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சுப்மன் கில் ஃபைனலி வந்து பாத்தீங்கன்னா டிராப் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா இவருக்கு கிடைச்ச சான்ஸ் மாதிரி யாருக்குமே கிடைக்காது. எவ்வளோ சான்சஸ் வந்து நல்லா விளையாடக்கூடியவனை ஒருத்தனை டிராப் பண்ணிட்டு இவருக்கு வந்து எவ்வளோ சான்ஸ் கிடைச்சு கேப்டனா இது பண்ணி இதாண்டா கரெக்டான சமயம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவர் வந்து டிராப் ஆயிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். திரும்பி கம்பேக் கொடுத்து வரலாம். நம்ம அவர் மேல எந்த ஒரு விமர்சனமும் கிடையாது, இவங்க மேல மட்டும்தான். ஏன்னா அந்த பையனை தேவையில்லாம வந்து ஸ்பாயிலே பண்ணி விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.